என்னங்க ஆச்சு, வாழ்க்கை வெறுத்து போன மாதிரி இருக்கீங்க, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்ப உங்களுக்கு தான் இந்த வசனம். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரத்துல இருபதாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்போது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோட காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஃபர்ஸ்ட் யோசேப்பை விற்றாங்கங்க. யாரு? அவங்க சகோதரர்கள். நெக்ஸ்ட் யோசேப்பு அங்க போய் வேலைக்காரனா போய் போத்திபாருடைய மனைவி பண்ண ஒரு விஷயத்துக்காக சிறைச்சாலையில அடைக்கப்படுகிறார். இப்படி கஷ்டத்து மேல கஷ்டத்தை அனுபவிச்ச அவரு கர்த்தர் மேல விசுவாசமா இருந்தார். கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றுவார்னு இருந்தார். என்ன சொன்னாரு? அவருடைய நெற்கதிர்கள் மட்டும் மேல நிற்கிற மாதிரி, மற்றவருடைய நெற்கதிர்கள்லாம் அது வணங்கி இருக்கிற மாதிரி ஒரு தரிசனத்தை கண்டார். அது கண்டிப்பா கர்த்தர் நிறைவேற்றுவாரு. கஷ்டத்தை மத்தியில அவர் நம்பினார். அது நிறைவேறுச்சா கேட்டீங்களா? கண்டிப்பா நிறைவேறுச்சு. எப்படி சொல்றேன்னா, ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம் இப்படி சொல்லுகிறது, பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன். யாரை வித்தாங்களோ, யாரு கஷ்டப்பட்டாரோ கடைசியில அவனை தான் எகிப்து தேசம் முழுமைக்கும் அவர் அதிகாரி ஆக்கினார். உங்களுக்கு இந்த நாள்ல நான் சொல்றாரு, ஒருவேளை நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சு ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டங்கள், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு வேதனைகள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க கவலையப்படாதீங்க. நீ படுகிற ஒவ்வொரு கஷ்டத்தின் மத்தியிலும் ஒரு பெரிய உயர்வை நீங்க காண போகிறீங்க. யோசேப்போட வாழ்க்கையில அவர் பட்ட கஷ்டங்கள் கடைசியில தீமையை நன்மையாய் அவருடைய வாழ்க்கையில நடந்தது போல, உங்க வாழ்க்கையில எவ்வளவு நீங்க கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதை விட அதிகமான நன்மையை நீங்கள் சுதந்திரிக்க போகிறீர்கள் என்ற அர்த்தம். சோ ரொம்ப கஷ்டம் வருதா? கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கு ஒரு பெரிய உயர்வு இருக்குது. ஆமென்.